ஒரு தடுப்பூசி மூலமா மிகப்பெரிய கேன்சரை பெண்களுக்கு வராம தடுக்க முடியும் அப்படின்னு கேட்கறது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, பெண்களுக்கு வரக்கூடிய cervical cancer, அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அப்படி தடுக்கிறதுக்கு ஒரு வேக்சின் இருக்கு. அதுதான் HPV vaccine. அந்த வேக்சினை வந்து 9 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் இருக்க பெண்கள் போட்டுக்கலாம். இதுல 9 வயசுல இருந்து 14 வயசு வரைக்கும் இருக்கிற பெண்களுக்கு 2 தவணையும், 15 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் பெண்களுக்கு 3 தவணையும் இந்த வேக்சின் போட்டுக்கலாம். இதை நீங்க எவ்வளவு சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது. ஏன்னா இந்த வேக்சினை கரெக்டா போட்டீங்கன்னா 95% வேக்சின் எஃபிகசி இருக்கிறது. நம்ம மெடிக்கல் டெர்மினாலஜி படி சொல்ல போனோம்னா ஃபர்ஸ்ட் செக்ஷுவல் எக்ஸ்போஷருக்கு முன்னாடி போறது பெட்டர். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ நம்மளுடைய இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் இந்த எராவில் வந்து நம்ம சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியல. ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கலாச்சாரம்லாம் மாறி போயிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து திருமணங்கிற ஒரு கான்செப்ட்லாம் இருக்குமா? ஏன்னா நிறைய மல்டி மில்லினியர் சிட்டில எல்லாம் லிவிங் டுகெதர் அப்படின்னு ரிலேஷன்ஷிப் மாறி போயிட்டே இருக்கு. ஸோ நான் எதை மீன் பண்றேன்னு உங்களுக்கு பேரண்ட்ஸ் புரியும் நினைக்கிறேன். ஸோ அதனால ஒரு நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன் மக்களுக்கு, நம்ம பெண்கள், நம்ம குழந்தைகளுக்கு வந்து செல்வங்கள் சேர்த்து வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு சாதாரண தடுப்பூசி மூலமா ஒரு பெரிய வியாதியை தடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த வேக்சினை பத்தி நீங்க திங்க் பண்ணுங்க. இந்த வேக்சினை வந்து ஆண்களுக்கும் போட்டுக்கலாம். ஆண்களுக்கு வந்து 9ல இருந்து 26 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம். ஆண்களுக்கு ஏன்னா அந்த பினைல் கேன்சர், அதாவது பிறப்புறுப்புல வர நோயை தடுக்கிறதுக்கும், மோஷன் போற இடத்துல வரது ஆனல் கேன்சரை தடுக்கிறதுக்கும், தொண்டையில அதாவது ஓரோஃபரஞ்சல் கேன்சரை தடுக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். பெண்களுக்கு ஏன் முக்கியமா போடணும் அப்படின்னா, பெண்களுக்கு வந்து இந்த நோய் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து தீராத மாதவிடாய் போயிட்டே இருக்கும், ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. அந்த கேன்சர் வந்துச்சுன்னா அந்த கர்ப்பப்பை வாயை ரிமூவ் பண்ணணும், புற்றுநோயை யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா சர்ஜரி, கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி, அந்த மாதிரி பெரிய பொருள் செலவுல லட்சக்கணக்கில் கொண்டு விடும். 30ல இருந்து 50 வயசு வரைக்கும் தான் அந்த வியாதி வரும். அதுல இருந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த வேக்சினை பத்தி சொல்றோம். இந்திய கவர்மெண்ட் இந்த வேக்சினை கவர்மெண்ட்ல போற முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பிரைவேட்ல மட்டும் இந்த வேக்சின் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் டைம் உங்க குழந்தைகளை வந்து ஒரு குழந்தை மருத்துவர்கிட்ட கூட்டு போகும்போதோ இல்ல ஒரு லேடிஸ் டாக்டர்கிட்ட போகும்போதோ இந்த வேக்சினை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். உங்க குழந்தை, பெண் குழந்தைகள் பூ பெய்து படிச்சுட்டு அந்த மஞ்சள் நீராட்டு விழா ஃபங்க்ஷன் பண்ணும்போது இந்த வேக்சினை பத்தி உங்களுக்கு மைண்ட்ல வரும்னு நினைக்கிறேன். நான் உங்கள் குழந்தைகள் நல மருத்துவர் ஜெயக்குமார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை உங்க பெற்றோர்கள், உங்க உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.